அன்பு வணக்கம். இப்போது நம்ம வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா பலவிதமான சூழ்நிலைகள், இதை நான் சூழ்நிலைகள்னு சொல்கிறேன், நீங்கள் பிரச்சனைகள் அப்படின்னு சொல்லுவீங்க. பார்த்திங்கன்னா ஒரு உறவு முறையில் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நடந்துடும். எந்த உறவு முறை வேணால் வச்சுக்கோங்க, ஒரு கணவன் மனைவி, இல்லை அப்பா பையன், கூட பிறந்தவங்க, அம்மா பொண்ணு பையன், எந்த ஃப்ரெண்ட் சர்க்கிள் எது இருந்தாலும் ஒரு உறவு முறையில் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங். ஏன்னா நான் நினச்சது அவன் செய்யலை, அவங்க நினச்சதை நான் செய்யலை, இவ்வளோ தான். அதே மாதிரி ஒரு வேலை செய்வீங்க, ஒரு பிஸ்னஸ் செய்வீங்க, அதில் ஒரு பண இழப்பு, இல்லை வேலை செய்வீங்க சாட்டிஸ்ஃபைடாக ஒரு திருப்தியாக உங்களால் செய்ய முடியல. அதே மாதிரி ஒரு படிப்பு விஷயமாகட்டும், ஒரு வீடு வாங்குகிற விஷயமாகட்டும், ஒரு கார் வாங்குகிற விஷயமாகட்டும், ஒரு இஎம்ஐ ஒரு டிஸ்டர்பன்ஸாக வந்துடுது, திடீர்னு வேலை போயிடும், திடீர்னு தொழிலில் லாஸ் ஆகிடும், என்ன செய்கிறதுன்னு தெரியல. இதுக்கு பேர் தான் சூழ்நிலைகள். நீங்கள் பிரச்சனைகள்னு சொல்கிறீங்க, எது வேணால் வச்சுக்கலாம், இதெல்லாமே ஒரு ப்ராப்ளம். இந்த ப்ராப்ளத்தை நம்ம வாழ்க்கையிலிருந்து கிளியர் பண்ண முடியுமா? இந்த கதை அற்புதமாக உங்களுக்கு உணர்த்துங்க. இந்த ஒரு கதை போதும் உங்கள் வாழ்க்கையில் என்ன ப்ராப்ளம் இல்லை என்ன பிரச்சனைகள் என்ன சூழ்நிலைகள் ஏற்பட்டாலும் இந்த கதையை உங்கள் மைண்டு கொண்டு வாங்க. அடுத்த நொடியே நீங்கள் வெளியில் வந்துடலாம். சிறப்பாக கதைக்கு போகலாங்க. ஒரு கிராமம், அந்த கிராமத்தில் ஒரு ஏழ்மையான குடும்பம், ஒரு கணவன் மனைவி விவசாய வேலை பண்ணிகிட்ருக்காங்க. ஒரு ஓனர் ஒரு அஞ்சு ஏக்கர் நிலம் வச்சுருக்காங்க. ஒரு ஒரு ஓர குடிசை போட்டிருக்காங்க. அந்த குடிசையில் தங்கி அந்த விவசாய வேலைகள் செய்கிறாங்க. மாத சம்பளத்துக்கு வேலை செஞ்சிட்ருக்காங்க. ஒரு வறுமையான ஃபேமிலி. என்ன அவங்களுக்கு ஒரு வருத்தம்னா, பதினஞ்சு வருஷமாக குழந்தையே இல்லை, அது ஒரு வாரிசு இல்லைங்கிற ஒரு வருத்தம். பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் ஒரு குழந்தை, ஒரு ஆண் குழந்தை பிறக்குது. ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அதனால் ரொம்ப செல்லமாக அன்பாக வளர்த்துறாங்க. அந்த குழந்தை தான் நம்ம படத்தை நம்ம கதையில் ஹீரோ. இளைஞன் ஆயிட்டார். இளைஞன் ஆகும் பொழுது அந்த அவங்க கண அந்த அப்பா அம்மா இருந்தாங்க இல்லைங்க, அவங்களோட ஓனர் அந்த இடத்த வித்துடுறாரு. விற்கிறதுனால, சரிப்பா என்னோடய தோட்டம் பக்கத்து ஊரில் இருக்குது, அங்கே நான் செட்டெல்லாம் போட்டேன், அங்கே வந்திருந்து நீ விவசாய வேலையை செய்யி, இனிமேல் இந்த தோட்டத்தில் வேலை இல்லை அப்படின்னு சொல்லிடுறாரு. ஆனால் இந்த இளைஞன், நான் இங்கெல்லாம் பழகிட்டேன், இங்கெல்லாம் சொந்தக்காரங்களாம் இருக்கிறாங்க, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்க, இங்கேருந்து நான் எங்கேயுமே வரமாட்டேன் அப்படின்னு சொல்கிறான். அப்போ அந்த அப்பா அம்மா சொல்கிறாங்க, டேய் உனக்கு வேலை செய்யவும் போக மாட்டேன், சாப்பிட்டு சாப்பிட்டு ஊர் சுற்றிட்டு இருக்கிற, எங்களோட வந்தாவது கம்முன்னு இருக்கலாம் அப்படின்னோன்னா, அதெல்லாம் நான் வர முடியாது, நீங்கள் போயிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு அனுப்பி விட்டுறான். தாய் தந்தையரும் அந்த பக்கத்து கிராமத்துக்கு போயிட்டு அந்த குடிசையில் வாழ்க்கை நடத்திட்டுருக்காங்க. இவன் என்ன பண்ணுறான், அப்படியே ஃப்ரெண்ட்ஸோடு சுற்றுறான், ஃப்ரெண்ட்ஸ் வீட்டிலலாம் சாப்பிட்றான். ஃப்ரெண்ட்ஸ்னால் எத்தனை நாள் சாப்பாடு போடுவாங்க? ஒரு நாள் போடுவாங்க, ரெண்டு நாள் போடுவாங்க, இல்லை ஒரு வாரம் போடுவாங்க. அதுக்கப்புறம் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்துருச்சு. உறவினர்கள் வீட்டில் அப்படியே போய் சாப்பிட்றான். எத்தனை நாள் சாப்பாடு போடுவாங்க? ஒரு வாரம் போடுவாங்க, பத்து நாள் போடுவாங்க. அங்கேயும் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங். அப்புறம் வேலையும் அவனுக்கு செய்ய தெரியாது. நம்ம ஹீரோவுக்கு எந்த வேலையும் செய்ய தெரியாது, பணம் சம்பாதிக்க தெரியாது, உழைப்புன்னா என்னன்னு தெரியாது. அந்த அளவுக்கு செல்லமாக அவங்க அப்பா அம்மா வளர்த்திட்டாங்க.
பசி, என்ன செய்கிறதுன்னு தெரியல. பார்க்குறான், ஒரு பழத்தோட்டம் இருக்குது. சரி, இங்கே போய் நம்ம பழத்தை போய் திருடலாம், சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தோட்டத்துக்கு போகிறான். பழத்தை பறிக்கும் பொழுது அந்த காவலாளி பார்த்துட்டார். பார்த்தோம்னா அந்த காவலாளி அந்த ஹீரோவை துரத்துறான். பயங்கரமாக ஓடுறான். ஓடி ஒரு காட்டுப்பகுதிக்குள்ளே போயிட்டான். காவலாளியும் ஓடி போயிட்டு எங்கேன்னு தெரியலன்னு சொல்லிட்டு அவனும் திரும்பி போயிட்டான். இவன் காட்டுப்பகுதியில் உள்ளே போனவுடனே ஒரு மரத்துக்கு கீழே போய் உட்காரான். ரொம்ப டயர்டில் இருக்கான். அப்படியே தூங்கிட்டான். தூங்கி ஒரு ஒரு மணி நேரம் ஆச்சு, ரெண்டு மணி நேரம் ஆச்சு. எந்திரிச்சு பார்க்குறான், ஒரு நூறு அடிக்கு முன்னால் ஒரு ஓநாய் இருக்குது. பார்த்த உடனே பயந்துட்டான். ஐயோ, ஓநாய் நம்மளை கடிச்சிருமோ அப்படின்னு அப்படி அப்படியே எந்திரிச்சு பார்க்குறான். அந்த ஓநாய்க்கு ரெண்டு கால் தான் இருக்குது. அப்பா, ரெண்டு கால் தான் இருக்குது, அவ்வளோ வேகமாக நம்மளை நோக்கி வராது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கொஞ்சம் எந்திரிச்சு நிற்கிறான். சரி, நம்ம இங்கேருந்து எப்படியாவது தப்பிச்சு போகணும், பசி வேற வயிற்று கிள்ளுது, என்ன செய்யறதுன்னு தெரியலன்னு சொல்லி லெஃப்ட் சைடு திரும்பி பார்க்குறான். ஒரு நூறு அடியில் ஒரு சிங்கம் வருது. அச்சோச்சோ, சிங்கம் ஓநாயை சாப்பிட வருதா, இல்லை என்ன பார்த்தா என்ன சாப்பிட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு இவனுக்கு பயம் வந்துருச்சு. பெரிய ப்ராப்ளத்தில் மாட்டிக்கிட்டான். உடனே யோசனை பண்ணுறான், சரி இந்த மரத்து மேலே நம்ம ஏறிடலான்னு சொல்லிட்டு அந்த மரத்து மேலே வேகமாக ஏறி நடுவில் போய் உட்காந்துக்கிட்டான். அந்த சிங்கம் அங்கேருந்து வருது. வந்து அந்த ஓநாயை பார்க்குது. சில மாமிச துண்டுகள் கொண்டு வந்திருந்தது. அந்த ஓநாய்க்கிட்ட கொடுத்துட்டு அது பாட்டுக்கு போயிடுச்சு. இவன் மேலேருந்து இதெல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்கான். அப்போ தான் இவனுக்கு புரியுது, ஓ, ரெண்டு கால் இல்லாத ஓநாய்க்கு எப்போவுமே ஒரு சிங்கம் வந்து ஓநாயை சாப்பிட்ரும். ஆனால் இந்த சிங்கம் அந்த ஓநாய்க்காக ஒரு மாமிச துண்டுகளை கொடுத்துட்டு போகுது. அப்போது ரெண்டு கால் இல்லாத ஓநாய்க்கே இந்த இறைவன், இந்த பிரபஞ்சம் உணவு கொடுக்குதுன்னா எனக்கு ஏன் இந்த இறைவன் உணவு கொடுக்கல அப்படின்னு இவனுக்கு ஒரு பயங்கர கன்ஃபியூஷன். உடனே மரத்தை விட்டு கீழே இறங்குறான். இறைவா, எனக்கு உணவு கொடு, ஓநாய்க்கெல்லாம் உணவு கொடுக்குற, எனக்கு உணவு கொடுக்க மாட்டியா அப்படின்னு சொல்லி ப்ரே பண்ணுறான். ரெண்டு நாள் ஆச்சு, பசி, உணவே கிடைக்கல. ரொம்ப வெக்ஸ் ஆகிட்டான். அப்போ அந்த இடத்துல ஒரு அந்த காட்டுப்பகுதியில் ஒரு துறவி வரார். துறவிக்கிட்ட கேட்குறார், ஐயா எனக்கு ஒரு சந்தேகம், கொஞ்சம் தீர்த்து வைங்க அப்படின்னோடனே, என்ன சொல்லு தம்பி அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோவை பார்த்து கேட்குறாரு. ஹீரோ கேட்குறாரு, ஐயா நான் ரெண்டு நாளைக்கு முன்னே இங்கே தோட்டத்தில் வந்துட்டேன், ரொம்ப பசியில் இருக்கிறேன், இங்கே நடந்த சம்பவத்தை நான் சொல்கிறேன், எனக்கு ஒரு உண்மையை சொல்லணும் நீங்கள் அப்படின்னோடனே, சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி அந்த துறவி கேட்குறாரு. இல்லைங்கய்யா, ஒரு ரெண்டு கால் இல்லாத ஒரு ஓநாய், அதுக்கு ஒரு சிங்கம் ஒரு மாமிச துண்டுகளை கொடுத்துட்டு போகுது, இதை நான் என் மரத்து மேலேருந்து பார்த்தேன். அப்போது அந்த ஓநாய்க்கே அந்த சிங்கம் உணவு கொடுக்குதுங்கும்போது எனக்கு ஏன் இந்த இறைவன் எனக்கு உணவே கொடுக்கல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னோடனே அந்த துறவி சிரிக்கிறார்.
என்னம்மா என்ன ஹீரோ ஒன்றும் புரியாமல் இருக்கிறியே அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறார், இந்த உலகத்தில் பிறந்த அனைவருக்குமே, அது உயிரினங்களாகட்டும் விலங்கினங்களாகட்டும் மனித பிறப்புகளாகட்டும், எல்லாருக்குமே ஒரு மிகச்சிறந்த ஒரு அற்புதமான சூழ்நிலையை இந்த இறைவன் சிறப்பாக உருவாக்கிட்டு தான் இருக்கிறாரு. அவனுக்குண்டான உணவுகள், பணங்கள், பொருட்கள், உறவு முறைகள் எல்லாத்தையுமே சிறப்பாக தான் கொடுத்துருக்காரு. நம்ம தான் சரியாக பயன்படுத்துறதில்ல அப்படின்னு சொன்ன உடனே, இல்லைங்கய்யா எனக்கு இன்னும் புரியல, கொஞ்சம் புரிகிற மாதிரி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ கேட்குறாரு. அப்போ அந்த துறவி சொல்கிறாரு, உன் பலம் என்னன்னு உனக்கு தெரியல அப்படின்னோடனே அவன் அப்படியே என்னங்கய்யா சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டவொடனே, நீ ஏன் ஓநாயாக இருக்கணும்னு பார்க்குற? இந்த இறைவன் உன்னை சிங்கமாக படைச்சிருக்கு, நீ சிங்கமாக இருந்து வாழ்ந்து காட்டலாம்ல அப்படின்னு சொன்ன உடனே தான் அவனுக்கு புரியுது. அதாவதுங்க மேலும் அந்த துறவி சொல்கிறாரு, அதாவது நம்ம ஊனமாக இருக்கிறோம், ஊனம் இல்லாமல் இருக்கிறோம், அதெல்லாம் ஒரு பிரச்சனையுமே இல்லை. மனதளவில் மனம், எண்ணம், சிந்தனையை அற்புதமாக நிலையாக நேர்மறையாக நம்பிக்கையோடு நீங்கள் செயல்பட்டால் ஹண்ட்ரட் பர்சன்ட் நீ சிங்கமாக இருக்கலாம், ஏன் ஓநாயாக இருக்கிற அப்படின்னு சொல்லி அவர் கேட்குறாரு. அந்த கதை முடிஞ்சுது. இந்த கதை ஒரு மிகப்பெரிய உண்மையை உணர்த்துதுங்க. கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். நம்மெல்லாம் வந்து ஓநாயாக இருக்கிறோமா சிங்கமாக இருக்கிறோமான்னு கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். எனக்கு அவன் இதை செய்யலை, இதை எனக்கு செய்யலை, எங்கள் அப்பா இதை செய்யலை, என் பார்ட்னர் இப்படி செய்யலை, என் பிஸ்னஸ் இப்படி ஏமாற்றிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓநாயாக இருக்காதிங்க, சிங்கமாக இருங்க, கொடுத்துட்டு போய்கிட்டே இருங்க. ஸோ இந்த இறைவன் நம்மளை ஒவ்வொருத்தரையும் படைக்கும் பொழுது சிங்கமாக இருக்கணும்னு தான் படைச்சிருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சு நீங்கள் செயல்பட்டால், உங்கள் அறிவு, உங்கள் மனம், எண்ணம், சிந்தனையை அற்புதமாக செயல்பட்டால் உங்கள் வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். பிரச்சனைகள் அப்படிங்கிறது இருக்காது. எந்த சூழ்நிலைகள், எந்த பிரச்சனைகள் வந்தாலும் ஜஸ்ட்டு நீங்கள் சிங்கமாக வாழ்ந்துட்டு போயிட்டே இருக்கலாம். ஸோ கொடுக்குற இடத்துல இருங்க. இவ்வளோதாங்க கான்செப்ட்டு. எப்போ நீங்கள் கொடுக்குற இடத்துல இருக்கிறீங்களோ அப்போ உங்கள் வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இந்த இடத்துல ஒரு உண்மை சம்பவத்தை நான் சொல்லணுங்க. சமீபமாக ஒரு பத்து நாளைக்கு முன்னே நடந்த நிகழ்வு. என்னோடய பார்ட்னர்ஸ்க்கு எனக்கு ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங். பார்த்தீங்கன்னா, சுயமாக என்னால் சம்பாதிக்கப்பட்ட ஒரு சொத்து கோடி ரூபாய்க்கு மேலே போகும். அதனோட அனைத்து விதமான டாக்குமெண்ட்ஸ், பத்திரங்கள் என்கிட்ட தான் இருக்குது. பார்ட்னருக்கும் தெரியும். ஆனாலும் அந்த பார்ட்னர் என்ன செய்கிறாங்க, எப்படியாவது அவருக்கு தெரியாமல் நான் விற்றுடணும், அதாவது எனக்கு தெரியாமல் விற்றுடணும்னு சொல்லிட்டு அவர் போலீஸ் கம்ப்ளைண்ட்டு, அதுக்கப்புறம் ஒரு அஃபிடாஃபிட்லாம் எழுதி கொடுத்து அதை இன்னொருத்தருக்கு விற்கிறாங்க. ஏன்னா அதையும் இன்றைக்கி வாங்குறதுக்கு ஆட்கள் இருக்காங்க. விற்கிறதும் தெரியும், விற்றவன்னையும் தெரியும்.
எனக்கு எந்த மனசில் எந்த வித வருத்தமோ வேதனையோ துக்கமோ இல்லை, சிங்கமாகவே இருந்துட்டு போகிறேன். நல்லா புரியுதுங்களா? சிங்கமாக இருந்துட்டு கொடுக்குற இடத்துல இருந்துட்டு போயிடுங்க. எப்போ நீங்கள் அந்த ஒரு பழி வாங்கணுங்கிற எண்ணம் இல்லாமல் கொடுக்குற இடத்துல நீங்கள் வாழ்ந்துட்டு போகிறீங்களோ உங்கள் வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அந்த மாதிரி பல சொத்துக்களை உங்களால் சம்பாதிக்க முடியும். இதுதாங்க உண்மை. நீங்கள் கொடுக்குற இடத்துல இருங்க. உங்கள் மனசில் எண்ணத்தில் சிந்தனையை நேர்மறையாக நீங்கள் செயல்பட்டு சிங்கமாகவே வாழ்ந்துட்டு போங்க. இவ்வளோதாங்க கான்செப்ட். ஸோ கொஞ்சம் யோசனை பண்ணுங்கள். நீங்கள் சிங்கமாக இருக்கணுமா ஓநாயாக இருக்கணுமாங்கிறத டிசைட் பண்ணிவிடுங்க. இந்த கதை ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேங்க. இந்த கதை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேங்க. சிறப்பாக உங்கள் நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு, பிடிச்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த காணொலியில் இன்னும் ஒரு அற்புதமான தலைப்பில் நிறைவாக சந்திக்கலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.